சிங்கள சமூகத்தைச் சேர்ந்த லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ செம்மணி புதைகுழி குறித்த தகவல்களை அம்பலப்படுத்தியது போன்று குருக்கள்மடத்தில் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைத்த இடத்தை தமிழர் சமூகத்திலிருந்து ஏன் ஒருவரும் இதுவரை அம்பலப்படுத்தவில்லை என்கின்ற கேள்வியை முன்வைக்கின்றார் முபாரக் அப்துல் மஜீத். முபாரக் அப்துல் மஜீதுடைய தந்தையார் புலிகளால் கடத்தி செல்லப்பட்டு குருக்கள்மடத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்டுள்ளார். அதே போன்று முபாரக் அப்துல் மஜீதுடைய சகோதரனும் புலிகளால் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டார். செம்மணி புதைகுழி தோண்டப்படுவதைப் போன்று குருக்கள்மடத்தில் உள்ள முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடமும் தோண்டப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நான் சில நாட்களுக்கு முன்னர் எழுதியதோடு அது தொடர்பில் சில வருடங்களுக்கு முன்னர் நான் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு எழுதிய கட்டுரை ஒன்றினையும் பகிர்ந்திருந்தேன். இதனை பார்த்துவிட்டு ஒருவர் என்னை தொடர்பு கொண்டார். அவர் அநேகமாக எல்லோருக்கும் அறிமுகமான ஒருவர். நாம் சிவப்பு தொப்பிக்காரர் என்று அன்போடு அழைக்கின்ற முபாரக் அப்துல் மஜீத், உலமா கட்சியின் தலைவரான முபாரக் அப்துல் மஜீத் என்னை தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு கேட்டார், மப்ரூக், என்னுடைய தந்தையும் புலிகளால் கடத்தி செல்லப்பட்டு குருக்கள்மடத்தில் கொலை செய்யப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார். நான் தெரியாது என்று சொன்னேன். குருக்கள்மடம் பிரதேசத்தில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் அனைவரும் காத்தான்குடியைச் சேர்ந்தவர்கள் அல்லது கணிசமானோர் காத்தான்குடியைச் சேர்ந்தவர்கள் என்பதை மட்டுமே நான் அறிந்து வைத்திருந்தேன். ஆனால் முபாரக் அப்துல் மஜீத் சொன்ன விடயம் எனக்கு புதிய தகவலாக இருந்தது. முபாரக் அப்துல் மஜீதுடைய, அதாவது அப்துல் மஜீத் என்கின்ற முபாரக்குடைய தந்தை குருக்கள்மடத்தில் வைத்து புலிகளால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் என்பதை முபாரக் அப்துல் மஜீத் எனக்கு தெரியப்படுத்தியிருந்தார். 1990ஆம் ஆண்டு அப்போது இலங்கை அரசாங்கத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் ஒரு பேச்சுவார்த்தை சமாதானம் நிலவிய காலத்தில் தான் முபாரக் அப்துல் மஜீதுடைய சகோதரனை புலிகள் கடத்திச் சென்று கல்முனையில் உள்ள அவர்களுடைய முகாமில் வைத்திருந்ததாக முபாரக் அப்துல் மஜீத் கூறினார். 40 நாட்கள் என்னுடைய தம்பியை அங்கே வைத்திருந்தார்கள் என்று அவர் என்னிடம் சொன்னார். பிறகு இலங்கை அரசாங்கத்துக்கும் புலிகளுக்கும் இடையிலான சமாதான ஒப்பந்தம் முறிந்து போனதை அடுத்து அவர்கள் கடத்தி வைத்திருந்தவர்களையும் எடுத்துக்கொண்டு புலிகள் மட்டக்களப்பை நோக்கி சென்றதாக தாங்கள் அறிந்து கொண்டதாக அவர் கூறினார். இதனை அடுத்து புலிகள் கடத்தி சென்ற தன்னுடைய சகோதரனை எப்படியாவது புலிகளிடம் மன்றாடியாவது விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் தன்னுடைய தந்தையார் அப்துல் மஜீத் மட்டக்களப்பு நோக்கி சென்றதாகவும், அதன்போது அவர் குருக்கள்மடம் பகுதியில் புலிகளால் ஆயுத முனையில் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்டதாக முபாரக் அப்துல் மஜீத் என்னிடம் கூறினார்.
இதனை அடுத்து முபாரக் அப்துல் மஜீதை நான் சந்திப்பதற்காக அவருடைய கல்முனை வீட்டுக்கு சென்று என்ன நடந்தது, உங்கள் தந்தைக்கு உங்கள் சகோதரனுக்கு என்ன நடந்தது என்பதை கேட்டபோது அவர் கூறிய விடயங்களை நான் பதிவு செய்து உங்களுக்காக வழங்குகின்றேன், பாருங்கள்.
அண்மை காலமாக செம்மணியிலே கொல்லப்பட்ட அப்பாவிகள் சம்பந்தமாக நாங்கள் ஊடகங்களிலே பல செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அப்பாவிகளுடைய எலும்புக்கூடுகள் ஆய்வு செய்யப்படுவதாகவும், இதிலே ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவும் அரசாங்கமும் சேர்ந்து அவற்றை தோண்டி எடுத்து அவை பற்றி ஆய்வு செய்கின்ற அறிக்கைகள் சம்பந்தமாகவும் நாங்கள் ஊடகங்களில் செய்திகளை படித்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இவ்வாறான செய்திகளை படிக்கும் பொழுது நமக்கு உண்மையிலேயே மிகவும் கவலையாக இருக்கின்றது. அப்பாவி மக்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அப்பாவிக்கு கொல்லப்படுவதை யாரும் அனுமதிக்க முடியாது. ஒரு போராளியோ அல்லது ஒரு இராணுவமோ கொல்லப்படுகின்ற என்கிற விஷயத்தை விட இதில் சம்பந்தப்படாத ஒரு அப்பாவி கொல்லப்படுவதை நாங்கள் யாருமே ஜீரணிக்க முடியாது. அந்த வகையிலே செம்மணியிலே கொல்லப்பட்ட மக்கள் பற்றி நாங்கள் மிகவும் கவலைப்படுகின்றோம். அந்த அப்பாவிகளுக்காக நாங்கள் கண்ணீர் விடுகின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே, இந்த செம்மணி பற்றி பேசப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே எனக்கு மீண்டும் ஞாபகம் வருகின்ற விஷயம் என்னவென்றால், என்னை தந்தை உட்பட 150 பேருக்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் குருக்கள்மடம் என்கிற இடத்திலே, மட்டக்களப்புக்கும் கல்முனைக்கும் இடைப்பட்ட, அதாவது களுவாஞ்சிக்குடி அடுத்ததாக இருக்கின்ற குருக்கள்மடம் என்கிற இடத்திலே புலிகளால், விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட சம்பவம் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஆகவே குருக்கள்மடம் சம்பந்தப்பட்ட விஷயமும் அரசாங்கத்தால் விசாரிக்கப்பட வேண்டும். அந்த புதைகுழி தோண்டப்பட்டு இஸ்லாமிய முறைப்படி மீண்டும் அடக்கம் செய்யப்பட வேண்டும். அந்த இடத்திலே நினைவு தூண்றும் நிறுவப்பட வேண்டும் என்பதை நாங்கள் பல காலமாக சொல்லி வருகின்றோம். பிரேமதாச ஜனாதிபதி என்ன செய்தார்? வடக்கு கிழக்கு அப்படியே புலிகளின் கையில் கொடுத்து நீங்கள் வேண்டியதை செய்யலாம் என்று சுதந்திரம் கொடுத்திருந்தார். இதன் காரணமாக கல்முனை போன்ற முஸ்லீம் ஊர்களுக்குள் புலிகள் புகுந்து பல முஸ்லீம் வாலிபர்களை அவர்கள் பல பல போலியான குற்றச்சாட்டுகளை சொல்லி கைது செய்து கொண்டு வைத்திருந்தனர். இவர்கள் கல்முனையில் இருக்கின்ற அரசாங்க ஹாஸ்பிட்டல், அரசின வைத்தியசாலை பக்கத்தில் இருக்கின்ற புலிகளுடைய கேம்பிலே, முகாமிலே கொண்டு போய் வைத்தார்கள். அவர்கள் எனது தம்பி ஒருவர் கிட்டத்தட்ட 40 நாட்கள் அங்கே வைத்திருந்தார்கள். அப்பொழுது எனது தந்தையும் எனது உறவினர்களும் என் தம்பியை சந்திப்பதற்காக வேண்டி அந்த முகாமுக்கு பல தடவை போயிருக்கிறார்கள். ஆனால் யாரையும் சந்திக்கிறதுக்கு அவர்கள் அனுமதி தரவில்லை. 40 நாட்கள் அவர்கள் உடுத்த சாரத்துடன் தான் இருந்தார்கள். அந்த 40 நாள் முடிந்தவுடனே இராணுவத்துக்கும் புலிகளுக்கும் சண்டை மூண்டது. இதன் காரணமாக அவ்வளோ பேரையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார்கள். கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு பகுதியை நோக்கி ஓடிவிட்டார்கள்.
இவ்வாறு ஓடியதும் அவர்கள் எங்கே கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது யாருக்குமே தெரியவில்லை. என் தந்தைக்கும் தெரியவில்லை, எங்களுக்கு யாருக்குமே தெரியவில்லை. பல தரப்பட்ட இடங்களை விசாரித்ததும் தெரியவில்லை. அதன் காரணமாக அவர்கள் பெரும்பாலும் மட்டக்களப்பு பக்கம் ஓடியதன் காரணமாக மட்டக்களப்பில் எங்காவது வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற யூகம் எங்களுக்கு இருந்தது. இதன் காரணமாக எனது தந்தை காத்தான்குடியில் இருக்கின்ற எனது தந்தையுடைய நண்பர் ஒருவரை தொடர்பு கொண்டு, முஸ்லீம் ஒருவர் தொடர்பு கொண்டு காத்தான்குடிக்கு தான் வருவதாகவும், இது சம்பந்தமாக புலிகளுடைய அங்குள்ள கேம்புக்கு நாங்கள் போய் இது சம்பந்தமாக விசாரிக்க முடியுமா என்று கேட்டபொழுது அவர் கூறிக்கின்ற பரவாயில்ல வாங்க, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு விசாரித்து பார்ப்போம் என்று சொல்லுகிறார். இதன் நிமித்தமாகத்தான் ஜூலை மாதம் 12ஆம் தேதி எனது தந்தை கல்முனையிலிருந்து Kurukkalmadam மட்டக்களப்பு நோக்கி புறப்பட்டார்கள். புறப்படும் பொழுது நாம் இந்த நிகழ்வை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக, அந்த நிகழ்வுக்கு முன்பதாக கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பதாகவே ஹஜ்ஜிக்கு போன ஹாஜிகள் கொழும்பிலே மாட்டிக்கொண்டார்கள். என்றால் அவர்களுக்கு அதை காத்தான்குடி ஹாஜிகள் அவர்கள் மட்டக்களப்பு வழியாகத்தான் காத்தான்குடி வர வேண்டும். இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது முழு கிழக்கு மாநிலத்திலும் இராணுவத்துக்கும் புலிகளுக்கும் கடுமையான மோதல் நடைபெற்று கொண்டிருந்த காலம் என்பதனால் அவர்கள் அங்கால வர முடியாது. அதனால் அந்த மக்கள் எல்லோரும் சேர்ந்து கண்டி வழியாக கல்முனைக்கு வந்தார்கள். ஓரளவுக்கு மட்டக்களப்புக்கு போகலாம், காத்தான்குடிக்கு போகலாம், இப்பொழுது வாகனங்கள் போய் வருகின்றன என்ற சூழ்நிலை ஏற்பட்ட பொழுதுதான் அவர்கள் புறப்பட்டார்கள். அவர்கள் புறப்படுகின்ற நேரம் எனது தந்தையும் அங்கு செல்வதற்காக வேண்டி அந்த பஸ் வண்டியிலே ஏறி சென்றார்கள். இவ்வாறு ஏறி சென்றவர்கள் Kurukkalmadam என்ற இடத்திலே துப்பாக்கி முனையில், புலிகளுடைய துப்பாக்கி முனையில் அத்தனை பஸ்ஸுகளும் சில லோரிகளும் கேள்விப்பட்டேன், அவ்வளவையும் கடத்தி உள்ளே கொண்டு சென்று அவ்வளோ பெரிய சுட்டுக் கொன்று புதைக்கப்பட்டார்கள். இந்த செய்தி எங்களுக்கு கிடைக்கப்பட்டது கிட்டத்தட்ட 3 நாள் கிடைத்தது. இந்த 3 நாள் பின்னர் தான் இப்பொழுது உள்ள போன்று அப்போது தொலைச்சாதனங்கள் எதுவுமே இல்லை என்ற காத்தான்குடி மக்களுக்கும் என்ன நடந்தது என்று தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு பிறகுதான் எங்களுக்கு செய்தி கிடைத்தது, குருக்கள்மடத்தில் மடம் என்ற இடத்திலே கடத்தப்பட்டு விட்டார்கள், எனது தந்தை காத்தான்குடிக்கு போய் சேரவில்லை என்ற உண்மை எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இவ்வாறு நடைபெற்று பல காலமாகிவிட்டது. அந்த காலத்திலேயே நாங்கள் அரசியல்வாதிகளுக்கு கூறினோம், ஓரளவுக்கு சுமூகமான நிலை வருகின்ற பொழுது இந்த Kurukkalmadam புதைகுழி ஆராயப்பட வேண்டும், அது தோண்டப்பட வேண்டும் என்று அப்பொழுதும் கூட நாங்கள் சொல்லித்தான் இருக்கின்றோம். எனக்கு நன்றாக நினைவிருக்கின்றது, 1996ஆம் ஆண்டு இந்த செம்மணி சம்பவம் இடம்பெற்ற பொழுது ஒரு சிங்கள இராணுவ கோப்ரல் சோமபால ராஜபக்ச இவர் முன்வந்து சொல்லியிருந்தார், மனச்சாட்சிக்கு பயந்து சொல்லியிருந்தார், இந்த இடத்தில் தான் செம்மணியிலே நாங்கள் புதைத்தோம் என்று. அப்பொழுது நான் சரிநேர் பத்திரிகையில் எழுதினேன், என்னவென்றால் ஒரு சிங்கள இராணுவம் அவர் ஒரு மனச்சாட்சிக்கு பயந்து அவர் இந்த உண்மையை சொல்லியிருக்கின்றார். இதே போன்று குருக்கள் மடத்திலே எந்த இடத்திலே என்னை தந்தை உட்பட ஹஜ்ஜிக்கு வழி அனுப்பிய மக்கள் கொல்லப்பட்டார் என்பது ஒரு தமிழ் மகனாவது சொல்லிக் கொடுப்பதற்கு எங்களுக்கு அறிவிப்பு இல்லையே என்று நான் வேதனைப்பட்டு எழுதினேன். ஒரு தமிழ் ராஜபக்ச இல்லையா என்று இந்த தலைப்பிலே நான் சரிநேர் பத்திரிகையில் எழுதினேன். ஆனாலும் கூட யாருமே சொல்லவில்லை.
அவ்வாறு நீண்ட காலமாக இந்த விடயம் மறைக்கப்பட்டு, இந்த புதைக்கப்பட்ட விடயம் மறைக்கப்பட்டிருந்தது. வந்த அரசாங்கங்கள் எதுவுமே இதை பற்றி கணக்கெடுக்கவே இல்லை. நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டு அளவிலே இது சம்பந்தமாக களுவாஞ்சிக்குடி போலீஸிலே முறைப்பாடு செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்கப்பட்டது, அந்த புதைகுழியை தோண்டலாம் என்று. இதற்காக வேண்டி ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் உறுப்பினராக இருந்த மாகாண சபை உறுப்பினர் அந்த ஷிப்லி ஃபாரூக் முயற்சி செய்தார். அவர் அது சம்பந்தமாக தோண்டுவதற்கு முயற்சி செய்கின்றார் என்ற தகவல்களை நான் ஊடகம் மூலம் பார்த்தேன். ஆனால் திடீர்னு அதுபடி அப்படி நிறுத்தப்பட்டு சத்தம் இல்லாமல் போய்விட்டது. இது சம்பந்தமாக அரசாங்கம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆகவே நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்பதுதான், யாராக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மக்களாக இருந்தாலும் சரி, அப்பாவிகள் கொல்லப்பட்டிருந்தால் அந்த அப்பாவிகளுக்கு நீதி நியாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். எந்த குடிமகனாவது அப்பாவி கொல்லப்பட்டிருந்தால் அந்த குடிமகனுக்கான நியாயம் எத்தனை வருடம் போனாலும் நியாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று தமிழ் மக்கள் செம்மணிக்காக போராடுகிறார்கள், செம்மணிக்காக நீதி நியாயம் வேண்டும் என்று போராடுகிறார்கள். அது நியாயம், அது அவர் உரிமை, அதனை நாங்கள் மதிக்கின்றோம். அதே போன்று இது எங்களது உரிமை, நாங்கள் போராடுகின்றோம். எங்களுடைய குருக்கள்மடம் புதைகுழிக்கு எதிராக நாங்கள் போராடுகின்றோம். எங்களுடைய உரிமையையும் அரசாங்கமும் ஐநாவும் கவனத்தில் எடுக்க வேண்டும். அனைத்து சர்வதேச கவனத்தில் எடுத்து எங்களுக்கு நீதி பெற்றுத்தர வேண்டும். எங்களுடைய சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை புரிந்து கொண்டு இது சம்பந்தமாக சரியான நீதி எங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த அரசாங்கத்தை நாங்கள் கை நீட்டி குற்றம் சொல்லவில்லை. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. இது விடயமாக செம்மை சம்பந்தமாகவும் குருக்கமான சம்பந்தமாகவும் ஆய்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. ஆகவே அந்த அரசாங்கம் இதிலே தலையிட்டு எங்களுக்கு அந்த குருக்கள் மடத்துக்கு நாங்கள் சென்று, நான் உட்பட எங்களது குடும்பம் மற்றும் கொல்லப்பட்ட அனைத்து மக்களுடைய குடும்பங்கள் அங்கு சென்று அங்கு இஸ்லாமிய முறைப்படிப்படி அந்த இடங்கள் தோண்டப்பட்டு இஸ்லாமிய முறைப்படிப்படி அடக்கம் செய்யப்பட்டு தொழுகை நடத்துவதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பத்தை அரசாங்கம் செய்து தர வேண்டும். இதனை தோண்டுவதனால் மட்டும் எங்களுக்கு எங்களுடைய வலிகள் குறையப் போவதில்லை. ஆனால் எங்களுடைய சமூகத்துக்கு அல்லது நாங்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஓரளவாவது ஒரு மன திருப்தி ஏற்படும். இவற்றை தோண்டி மீண்டும் இஸ்லாமிய முறைப்படி அடக்கி எங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நினைவு தூவியை நிறுவி தர வேண்டும் என்ற காலகாலமெல்லாம் நாங்கள் அந்த இடத்திலே ஜியாரத் செய்கிற அளவுக்கு எங்கள் நினைவு தூபியும் அமைத்து தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்வளவு நாளும் நாம் அறிந்து வைத்திருந்த முபாரக் அப்துல் மஜீத் என்பவரின் உள்ளத்தில் இவ்வாறான பெருந்துயரம் இருப்பதை நான் அன்று அறிந்து கொண்டேன். இப்படி எத்தனையோ மனிதர்கள் LTTEயினரின் கோர பசிக்கு தங்களுடைய அன்புக்குரிய உறவுகளை பலி கொடுத்துவிட்டு இன்னும் உள்ளுக்குள்ளே அழுது கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளியே அளவில்லை என்பதற்காக அவர்கள் அதை மறந்து விட்டார்கள் என்றோ அவர்கள் அதை மன்னித்து விட்டார்கள் என்றோ அர்த்தமல்ல. இவ்வாறான அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். பலி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.